Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சோளிங்கர்லேருந்து அரக்கோணம் எப்படி போகிறதுன்றதான் பார்க்க போகிறோம். வாங்க, இந்த ரூட் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இப்போது நீங்கள் பார்க்குறதாங்க இந்த சோளிங்கர் bus ஸ்டாண்டு. இப்போது சோளிங்கர் bus ஸ்டாண்ட்லேருந்து நம்ம ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுறோம். வாங்க, எவ்வளோ நேரத்தில் அரக்கோணம் ரீச் பண்ணலான்றதை பார்க்கலாம். இங்கே Sholinghur To Arakkonam bus ஃபேர்னு பார்த்தீங்கன்னா 50 ருபீஸுங்க. Bus ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் வரும்பொழுது உங்களுக்கு இங்கே ஜங்ஷன் இருக்குது. இங்கே ரைட் ஹேண்ட் சைடில் போனீங்கன்னா உங்களுக்கு Walajah 25 kilometres, Vellore 40 kilometres. Left hand சைடில் நீங்கள் போனீங்கன்னா வர்றதாங்க அரக்கோணம் 29 கிலோமீட்டர்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கேருந்து 29 கிலோமீட்டர்ஸ் அரக்கோணத்துக்கு. லெஃப்ட் கட் பண்ணி உள்ளே வரும்பொழுது உங்களுக்கு 500 மீட்டர்ஸில் இருக்கிறது தான் இந்த ஆஞ்சநேயர் சிலை. இந்த ஆர்ச்சுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி திருக்கோவிலுக்கு போகலாங்க. இதுதான் Banavaram bus stop. Banavaram bus ஸ்டாப்புக்கு அடுத்ததாக இப்போது bus நிற்கிறதாங்க பானாவரம் கூட் ரோட் bus ஸ்டாப். இது முழுக்க முழுக்க பைபாஸ் ரூட்டு தாங்க. பானாவரம் கூட்ரோடுக்கு அடுத்ததாக bus இப்போ நிற்கிறது பாண்டியநல்லூர் bus ஸ்டாப். பாண்டியநல்லூருக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறதாங்க சமத்துவபுரம் bus ஸ்டாப். உங்களுக்கு இந்த ரூட்டில் ஷேர் ஆட்டோஸும் அவைலபிளாக இருக்குது. அதே நேரத்தில் பஸ்ஸஸும் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு ஒன்று உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. அடுத்ததாக bus இப்போ நிற்கிறது கூடலூர் bus ஸ்டாப்புங்க. பக்கத்துலேயே உங்களுக்கு இருக்கிறது தான் higher secondary school Gudalur. Morning 6 ஓ கிளாக்லேருந்தே உங்களுக்கு சோளிங்கருக்கு bus அவைலபிளாக இருக்கும். இங்கேருந்து அரக்கோணம் பார்த்தீங்கன்னா 16 கிலோமீட்டருங்க. அடுத்ததாக bus இப்போ நிற்கிறது பாராஞ்சி bus ஸ்டாப்.
சோளிங்கர் bus ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு இந்த லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி திருக்கோயில் பக்கம் தாங்க. பட் ரயில்வே ஸ்டேஷன் இங்கேருந்து 13 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இப்போது நீங்கள் பார்க்குற இந்த இந்தியன் ஆயிலுக்கு ஆப்போசிட்டில் போனீங்கன்னா வர்றதாங்க அன்வர்தி கான்பேட் ரயில்வே ஸ்டேஷன். இங்கேருந்து ஜஸ்ட் 6 கிலோமீட்டர்ஸில் தான் இருக்குது. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தாங்க கைலாசபுரம் bus ஸ்டாப். கைலாசபுரம்க்கு அடுத்ததாக சின்ன சின்ன bus ஸ்டாப்லாம் இருந்ததுங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் சித்தேரி bus ஸ்டாப். சித்தேரிக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் கும்பினிப்பேட் bus ஸ்டாப்புங்க. கும்பினிப்பேட்டுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஹைவேஸ் தாங்க அரக்கோணம் காஞ்சிபுரத்துக்கு உண்டான பைபாஸு. அதையும் தாண்டி தான் இப்போ நம்ம வந்துட்டு இருக்கோம். அடுத்ததாக bus நிற்கிறது கைனூர் bus ஸ்டாப். இதே மெயின் ரோட்டில் நீங்கள் வந்துகிட்டே இருக்கும்பொழுது உங்களுக்கு இந்த அரக்கோணம் பிரிட்ஜு வருங்க. கிட்டத்தட்ட நம்ம அரக்கோணம் ரீச் பண்ண போகிறோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரக்கோணம் ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் தாங்க. திருத்தணி 13 கிலோமீட்டர், காஞ்சிபுரம் பார்த்தீங்கன்னா 30 கிலோமீட்டர்ஸுங்க. காஞ்சிபுரம் போகிறதா இருந்தால் நீங்கள் பைபாஸ் வழியாகவே போகலாம். இங்கே ரைட் ஹேண்ட் சைடு தான் உங்களுக்கு காஞ்சிபுரம் போகிறதுக்கு உண்டான ரூட்டு. இது தாண்டின உடனே வர்றது தாங்க Arakkonam bus stand. Okay viewers, travel video ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இப்போது சோளிங்கர்லேருந்து எப்படி அரக்கோணம் வர்றதுன்றது உங்கள் எல்லாருக்குமே நல்லாவே புரிஞ்சிருக்கும். வாங்க இறங்கிட்டு அரக்கோணம் bus ஸ்டாண்ட் எப்படி இருக்குன்றத பார்க்கலாம்.
வந்துட்டேன் அரக்கோணத்துக்கு வந்துட்டேன். இதுதான் அரக்கோணம் bus ஸ்டாண்டு. அரக்கோணம் bus ஸ்டாண்ட்லேருந்து இப்போது ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஷேர் ஆட்டோலாம் இருக்குது. பட் ஆனால் நான் நடக்க தான் போகிறேன். ரொம்ப நேரமாக உட்காந்துட்டே வந்துட்டு இருக்கேன். அதனால் இப்போ நடக்க போகிறேன். அந்த அரக்கோணம். ஓகே வியூவர்ஸ், நான் இங்கே சோளிங்கர்லேருந்து அரக்கோணம் வந்து ரீச் பண்ணிட்டேன். அரக்கோணத்துலேருந்து உங்களுக்கு நிறைய பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. அதாவது சோளிங்கருக்கு உங்களுக்கு நிறைய பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. 29 கிலோமீட்டர்ஸ் நான் 1 ஹவரில் வந்து ரீச் பண்ணேன். அரக்கோணம் bus ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு மெயினாக கிளம்புற பஸ்ஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆற்காடு, திருத்தணி, சோளிங்கருக்கு எல்லாமே போகிறதுக்கு அந்த பஸ்ஸஸ் எல்லாமே இங்கேருந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. சோளிங்கர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இங்கே அரக்கோணம் நகராட்சி பெருந்தலைவர் காமராஜர் பேருந்து நிலையத்துக்கு நான் வந்து ரீச் பண்ணிட்டேன். இந்த travel வீடியோ ஃபுல்லாக பார்த்துப்பீங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். இதே மாதிரி நிறைய மாநகர பேருந்தாகட்டும் பஸ் எல்லாம் பார்க்கணுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான travel வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
Pebbles Tamil.